நீங்கள் கேட்கவிருப்பது Pattukottai Prabakar அவர்கள் எழுதிய Makeup Punnagai. ஒலி வடிவில் வழங்குபவர் Dharma Raman. அத்தியாயம் ஒன்று. இரவெல்லாம் எரிந்து முடித்திருந்த கொசுவர்த்திச் சுருள் உழைப்பின் நிரூபணமாக தரையில் சாம்பல் முறுக்கு போட்டிருந்தது. கொடியில் கருப்பு பிராவும் வெள்ளை பிராவும் அருகருகில் தொங்கிக் கொண்டிருந்தன. திடீர் காற்றில் கொக்கி மாட்டாத ஜன்னல் கதவு சத்தமிட்டது. சுவர் கேலண்டரில் மெல்லிய தாள்களில் நிரம்பிய தேதிகள் விடுதலைக்குத் துடித்தன. சத்தத்தில் உறக்கம் கலைந்தது. இனியா அரை கண்களில் பார்த்தாள். நைட்டியில் வினோதினி, காதில் வாக்மேன், கையில் ஸ்டார் டஸ்ட். வினோ, மணி என்னப்பா? பதில் தேவையில்லை போல போர்வையை கழுத்து வரை இடுக்கிக் கொண்டு கைகளை தொடைகளுக்கு நடுவில் செருகிக் கொண்டு கண்களை மூடிக்கொண்டாள். அது கேள்வி இல்லை, குட் மார்னிங்க்கு பதிலானது. ஏழே முக்கால் தான் ஆகுது, தூங்கு. வாவ்! கடைசி துள்ளல் வார்த்தை புத்தகத்தை பார்த்து. என்னாச்சு? டாப்லெஸ் போஸ், ப்ளோ அப் நம்ம ரூம்ல கண்டிப்பா ஒட்ட போறேன். கத்திரிக்கோல் எடுத்து கரக் கரக்கென்று வெட்ட ஆரம்பித்து விட்டாள். யாரு, ஷாருக் கானா? இல்லை, என்னாளு அப்பாஸ். ஹீல்ஸ் பிஞ்சிடும், நம்ம ஆளுன்னு சொல்லு, அவனை தேசிய உடைமையாக்கியாச்சு. அந்த ப்ளோ அப்பை உடனே பார்த்தாக வேண்டும், தள்ளி போட முடியாது. போர்வையை விலக்கி எழுந்து விட்டாள் இனியா. எங்கே பார்க்கலாம்? முத்தம் கொடுத்த பிறகுதான் அவளிடம் நீட்டினாள் வினோ. இந்த போ சுமார்தான், நேர்ல இன்னும் சூப்பரா இருக்கான் தெரியுமா? உனக்கென்னடி கொடுத்து வச்சவ, ரெண்டு இன்ச்சு பக்கத்துல நின்னு பார்ப்ப, பேசுவ, உள்ளங்கையில் ஆட்டோகிராஃப் வாங்குவ. ரொம்ப பெருமூச்சு விடாதே, பட்டன் எகிரிடப் போகுது. ஒரே ஒரு தடவை தான் பார்த்தேன். அதுவும் பூஜையில் நூறு இருநூறு பேர் நெருக்கி அடிச்சுக்கிட்டு இருந்தாங்க. சட்டுன்னு பேப்பர் எதுவும் கிடைக்கல. பால் பாயிண்ட் பேனாதானே, எப்படி குறுகுறுன்னு இருந்துச்சா? ம்ஹும், கோன்ல மெகந்தி வரைஞ்ச மாதிரி குளு குளுன்னு இருந்துச்சு. ஐயோ, அந்த சமயம் பார்த்து நான் லீவ் போட்டுட்டு ஊருக்கு போயிட்டேனே. உன் கைக்கு ஒரு முத்தம் கொடுத்திருப்பேனே. நான் வர்ற வரைக்கும் நீ குளிக்காம இருந்திருக்கலாம்ல. பக்கத்துல இருந்த சினிமா ரிப்போர்ட்டர் அந்த கையெழுத்தோட என்னை போட்டோ எடுத்து புஸ்தகத்துல போட்டு ரெண்டு வரி எழுதிட்டான் தெரியுமா? My goodness, சொல்லவே இல்லையே நீ. என்னன்னு எழுதியிருந்தான்?
காதல் யுத்தம் பட பூஜைக்கு நடிகை மதுமிதாவுடன் வந்திருந்த அவர் தங்கை இனியா அப்பாஸிடம் உள்ளங்கையில் கையெழுத்து வாங்கினார்னு. இனியா ஹேர்பேண்டை விடுவித்து கூந்தலை உதறிக்கொண்டு ஜன்னல் அருகில் வந்து நின்றாள். வெளியே ஹாஸ்டலின் மைதானத்தில் பெண்கள் ஷட்டில் காக் விளையாடிக் கொண்டிருந்தார்கள். சிலர் மெஸ்ஸை நோக்கி நடந்து கொண்டிருந்தார்கள். வாக்மேனை கழற்றி வைத்துவிட்டு அவள் அருகில் வந்தாள் வினோ. அந்த சினிமா பத்திரிகை எங்கே வச்சிருக்கே இனியா? அக்கா கிழிச்சு போட்டுட்டா. ஏன்? வேடிக்கையா கொண்டு போய் காட்டினதுக்கு அவளுக்கு எவ்வளவு கோபம் வந்துடுச்சு. ஒரு சைன் தானே, வாட்ஸ் தேர்? வேடிக்கைக்கு கூட சினிமாவோட நிழல் என் மேல விழுந்துடக்கூடாதாம். இனிமே அவளை பாக்குறதுனா வீட்ல மட்டும்தான் பாக்கணுமா, ஷூட்டிங் ஃப்ளோருக்கு போகக்கூடாதாம். மகாராணி உத்தரவு போட்டுட்டா. ஏன் அப்படி? என் கவனம் முழுக்க படிப்புல மட்டும்தான் இருக்கணுமாம். நான் கம்ப்யூட்டர் இன்ஜினியர் ஆகி பெருசா தொழில் ஆரம்பிக்கணுமா. ஆனா நீ காலேஜுக்கு கட்டடிச்சுட்டு pop show, fashion show, rain டான்ஸ்னு பொறுப்பில்லாம சுத்திக்கிட்டு இருக்க. இதெல்லாம் நானா ஏற்படுத்திக்கிட்ட ஆர்வம் தெரியுமா? தூரத்துல ஒரு ஆம்பளைய பார்த்தாலே இந்த பக்கமா ஓடிடுவேன். இப்ப என் ஃப்ரெண்ட்ஸ்ல பாய்ஸ் தான் அதிகம். இதையெல்லாம் மறைமுகமா அவளுக்கு நான் காட்டுற ஒரு வகை எதிர்ப்புன்னு என் மனசு சொல்லுது வினோ. இவ யாரு என் வாழ்க்கை திசையை தீர்மானிக்கிறதுக்கு? பின்ன ஏன் கட்டுப்படுற? யாரு கட்டுப்படுறா? ஒரு நாளாவது நான் படிச்சு நீ பாத்திருக்கியா? சரி, எதுக்கு கட்டுப்படுற மாதிரி நடிக்கிற? என் காஸ்டியூம்ஸ், காஸ்மெட்டிக்ஸ், காருக்கு பெட்ரோல், காலேஜுக்கு ஃபீஸ், இதெல்லாம் எவனாச்சும் ஸ்பான்சர் செய்யறதா சொல்லட்டும். அக்காவுக்கு எதிரா போர்க்கொடி தூக்கிடுவேன். காசு அவ மட்டும்தானே சம்பாரிச்சு தொலைக்கிறா. வசதியா சகல சௌபாக்கியங்களோடு வளர்த்து தொலைச்சுட்டா. இதையெல்லாம் விட்டு கொடுக்க மனசில்ல. அதனால ரோஷத்தை உள்ளுக்குள்ள புதைச்சு வச்சிருக்கேன். ஏன் உங்க அம்மா சம்பாதிக்காத காசா? அந்த கால
Sample complete. Ready to continue?